Saravana Bhava Saravana Bhava Saravana Bhava Saravana Bhava Saravana Bhava Saravana Bhava Saravana Bhava.
दृशी स्कन्दमूर्तिः श्रुतौ स्कन्दकीर्तिः मुखे मे पवित्रं सदा तच्चरित्रम्। करे तस्य कृत्यं वपुस्तस्य भृत्यं गुहे सन्तु लीना गुहे सन्तु लीना गुहे गुहे सन्तु लीना ममाशेषभावाः। மதி கெட்டு அறவாடி மயங்கி அரகதி கதி கெட்டு அவமே கெடவோ கடவேயேன். மதி கெட்டு அறவாடி மயங்கி அரகதி கெட்டு அவமே கெடவோ கடவே கடவேன் கடவே கடவே. மதி கெட்டு அறவாடி மயங்கி அரகதி கெட்டு அவமே கெடவோ கடவேன் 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 கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப அதிதி புத்திர வீருவடு சேவகனே. அத்திதி புத்தர அத்திதி புத்திர வீர அடு சேவகனே. மதி கெட்டு அறவாடி வாடி மயங்கி அரகதி கெட்டு அவமே கெடவோ கடவேன் கடவேன். நதி புத்திர ஞான சுக அதிப அத்திதி புத்திர வீரும் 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 ஆடு சேவகனே. Vezhamunda viLankani adhupola meni kondu viyApaga mayalUri. சுப்பிரமணியோகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய தினம் அருணகிரிநாத சுவாமி அருளி செய்த காசி கஷேத்திர Thirupugazh. காசியில இந்த Thirupugazh காசி கஷேத்திரத்துக்காக பண்ணப்பட்ட Thirupugazh. Kandar Anubhutiயிலேந்து இந்த பாடல் எடுத்துட்டோம். 50வது மதிகெட்டு அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாடல். இதுல ரெண்டுமே எப்பவுமே நம்ம பார்த்துட்டு வரோம் ஒரு ஒரு திருப்புகழ்லையும். அந்த திருப்புகழுக்கு அப்படியே சாரமதி சாரமா அந்த அனுபூதியில அப்படி கொடுத்திருப்பார் அருணகிரிநாத சுவாமி. அதுபோல இதுல என்ன சொல்றார்? Vezhamunda viLankani adhupola. Vezhamunda viLankani அப்படின்னா விளாம்பழம் அப்படின்னு ஒண்ணு, விளாம்பழம்னு இப்போ மருவி வந்திருக்கு இல்லையா, ஒரு பழம் பேரு உண்டு. இந்த விளாம்பழம்ங்கிறது பிளட்டை பியூரிஃபை பண்ணும். இந்த விளாம்பழம் வேழம்ங்கிற ஒரு தேரை இந்த விளாம்பழத்தை தின்னு இந்த விளாம்பழத்தோட ஓடு இருக்கு இல்லையா, அந்த ஓடு அப்படி கெட்டியா இருக்கும், டஃப்பா இருக்கும். அது அவ்வளவு சீக்கிரம் கல்லை வச்சு உடைச்சா கூட கஷ்டப்பட்டு உடைக்கணும். அப்படி இருக்கக்கூடிய அந்த விளாம்பழத்தை வேழம்ங்கிற தேரை தின்னு உள்ள இருக்கிற அந்த பழசத்தோ பழரசமோ மொத்தமா அது கன்சியூம் பண்ணிடும், அது தின்னு தீத்துடும். இந்த கொட்டையை மட்டும் அப்படியே விட்டு வைக்கும். அந்த ஓட்டை விட்டு வைக்கிறது போல மேனி கொண்டு வியாபக மயலூரின் எந்த சரீரம்ங்கிற அந்த அந்த விளாம்பழத்தை ஓட்டா ஆக்கிட்டு எந்த வேழம்ங்கிற தேரை அப்படின்னா மாய மயல் மோகங்கிற வேழம் கொண்ட தேரை. அந்த வேழம்ங்கிற தேரைங்கிறது வேற எதுவும் இல்ல, இந்த மாயா மோகம்ங்கிற மயல் இருக்கே, எதை கண்டாலும் ஆசை, பல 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 பலன்னு இருக்கிற எல்லாத்தையும் பார்த்து கண்ணு ஆசைப்படுறது, நன்னா ருச்சியா இருக்கிறத நாக்கு ஆசைப்படுறது, கேட்க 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 வம்ப கேட்கறதுக்கு காது ஆசைப்படுறது, பேசுறதுக்கு இந்த நாவு ஆசைப்படுறது, இந்த சரீரத்துக்கு எல்லாத்துக்கும் அப்படியே சொகுசு தேவைப்படுறது இல்லையா, எல்லா விதத்துலயும் சொகுசு தானே தேவைப்படுறது. இப்படி மாயா மோக மயல்ங்கிற ஒரு தேர வேழம் இந்த சரீரம்ங்கிற பிளாம்பழத்துல இருக்கக்கூடிய பழரசமான பழம் சத்தான அந்த ஆத்மஸ்வரூபத்தை தின்னு தீத்து வெறும் சரீரம் தான் மிஞ்சிருக்கு. சரீரம் மட்டும் ஓடு மாதிரி, அதனாலதான் மண்டை ஓடும்பா, ஓடு மாதிரி வெறும் இது மிஞ்சிருக்கு. இது நானுமிண்டர்கள் போல் மிக அயர்வாகி அர்வாகி நான் உனைந்து விடாதருள் அருள் புரிவாயே. அப்படி இந்த இடத்துல அவர் சொல்றார், மயல் போக, இந்த மயல் போய் என்ன நாளும் எப்ப பார்த்தாலும் இப்படி இன்னும் இவ்வளவு செதஞ்சு ஒரு ஓடாகின இந்த சரீரத்துக்குள்ள அந்த ஆத்மஸ்வரூபம் இன்னும் கெட்டு கொலைஞ்சு மெலிஞ்சு போகாம நீதான் அருள வேண்டும். ஏன் தெரியுமா? மால அன்ற மணீஷர்கள் கழுவேற அப்படின்னா சமணர்கள். நிறைய பிலீஃப்ஸ் நம்ம பாரத தேசத்துல நிறைய பிலீஃப்ஸ் உண்டு, அதான் மதம் அப்படிம்போம். அந்த காலகட்டத்துல அவாவா அவாவாளுடைய மதத்தை முன்னெடுத்து முன்னிறுத்தலாம். அவ வாதம் பண்ணுவா, வாதம் பண்ணி அனல்வாதம் புனல்வாதம்னு உண்டு. அதுல எது ஜெயிக்கிறதோ அந்த மதத்தை ஸ்தாபிப்பா. அப்படி வித்வத் சபையில வேத சபையில அதை பேசி வாதம் பண்ணி எது அனல்வாதம் புனல்வாதம்ங்கிற டெஸ்ட பாஸ் பண்றதோ அதுதான் டைம் டெஸ்டடா இருக்கக்கூடிய மதம், பிரின்சிபல். மதம்ங்கிறது வேற எதுவும் இல்லை, it's a belief, it's a principle. அப்படி ஞான சம்பந்தர் கூன் பாண்டியன் காலத்துல சில ஜெயின சமணர்கள் அந்த குருக்கள்லாம் வந்திருக்கா. கூன் பாண்டியனுக்கு தீராத நோய், இந்த கூன் தீர மாட்டேங்கிறது. அப்போ வந்து எவ்வளவோ வைத்தியம் பண்ணியும் சரியால. இப்ப திருஞான சம்பந்தர் அந்த இன்சிடென்ட் இங்க திருப்புகழ்ல இந்த மால அன்ற மனிஷர்கள் கழுவேற வாதில் வென்ற சிகாமணி மயில் வீராங்கிறார். என்னது சிகாமணி மயில் வீரான்னு திருஞான சம்பந்தர முருகனா எப்படி போற்றுறார் இங்க அப்படின்னு கேட்டா அவர் அதை தான் சொல்லிட்டே வரார். திருஞான சம்பந்தர் ஒரு பக்கம் இதுக்கு மருந்து எங்கிட்ட இருக்குன்னு சொல்றார். அந்த சமண குருக்கள் எல்லாரும் அவா கிட்ட மருந்து இருக்குங்கிறா. அப்போ ஒரு முடிவு எடுத்து ராஜா சொல்றார், ஒரு பாதிய ஞான சம்பந்தர் சரி பண்ணுவார், இன்னொரு பாதிய இவா சரி பண்றாளா, யார் குணப்படுத்த முடியாது, யாரால குணப்படுத்த முடியாது, எந்த ஒரு பிலாசபி அந்த நோய்க்கு தீர்வு கொடுக்கறது அப்படின்னு இங்கே இப்ப போட்டி. அப்போ திருஞான சம்பந்தர் மதுரையிலேருந்து விபூதி, கூன் பாண்டியனுடைய கேபிட்டல், பாண்டிய நாட்டுக்கு கேபிட்டல் அந்த மதுரை தானே, அங்க சுந்தரேஸ்வரருடைய விபூதி எடுத்துட்டு வரார். அப்பதான் அங்கதான் திருஞான சம்பந்தர் பாடுறார், மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு சேந்துவர் வாயுமை பாக.
திரு ஆலவாயான் திருநீரு. ஹாலஸ்யபுரி அப்படின்னு பேர். ஆல திரு ஆலவாய், திரு ஆலவாய், திருச்சி, அந்த ஆலவாய் அப்படிங்கிற ஆலவாய் நகரம் இப்படின்லாம் பேரு மதுரைக்கு. அப்படி மந்திரமாவது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, அதே சொல்லிட்டு வந்து சமயத்தில் உள்ளது நீரு. வேதம் சொல்றது இந்த திருநீற்றுடைய விபூதி மகாத்மியம்ங்கிறது வேதத்திலேயே இருக்குன்னு திருஞான சம்பந்தர் இங்க சொல்றார். அப்படி அந்த அந்த விபூதியை பூசி திருஞான சம்பந்தர் சரி பண்ணினார் அந்த ஒரு பாதி கூன்பாண்டியனுடைய ரோகத்தை. அது நிவிருத்தியாச்சு, அவளால முடியல. அப்பதான் அனல்வாதம்னு அவர் வேதமே சத்தியம் அப்படின்னு எழுதி போடுற அந்த ஓலைச்சுவடி அந்த நெருப்புலேருந்து எப்படி தங்கத்தை நெருப்புல போட்டா அப்படி புடமிட்ட தங்கமா அப்படி அப்படி ஒரு ஒரு இன்னொரு ஒரு பொலிவோடு அப்படி மேல வருமோ, இன்னும் மெருகேறி வருமோ, அது போல இவரோட ஓலைச்சுவடி அக்னி தேவனே வந்து கொடுக்கிறார். புனல்வாதமா அத ஓடுற தண்ணியில போட்டா அந்த ஓலைச்சுவடி இவர் ஞானசம்பந்தர் போட்ட ஓலைச்சுவடி மட்டும் அப்படி மேல எழும்பி கொஞ்சம் கூட நனையாம அப்படி விதர் ஆஃப் ஆகாம அப்படி எழுந்து வருதாம். அப்படி வேதத்தை எப்படி காத்து நிறுத்தினியோ திருஞான சம்பந்தனாவே அவதாரம் பண்ணி அந்த பரமேஸ்வரன் பார்வதி ஊட்டின ஞான பாலை குடிச்சியே அப்பேற்பட்ட ஞான சுக அதிபனே அப்படின்னு இந்த அனுபூதியில முருகனை திருஞான சம்பந்தர் சொல்றார். இதுல இருந்து நிறைய கத்துக்கிறோம். இந்த திருப்புகழ்ல இருந்து ஞான சம்பந்தர் முருகனுடைய அவதாரம் அப்படிங்கறது ஒண்ணு தெரிய வருது. இன்னொன்னு விபூதி மகாத்மியத்தை நிர்ணயிக்க, வேதத்தை பத்தி வேதம் தர்மம் சத்தியம்ங்கிறத நிரூபணம் பண்றதுக்காகவும் இந்த பக்திங்கிற ஒரு பக்திங்கிறது என்ன, பக்தி எப்படி பண்ணணுங்கிறத பிரமாணமா ஒரு சரித்திரம் ஏற்படுத்தணுங்கிறதுக்காக முருகனே சாட்சாத் திருஞான சம்பந்தரா அவதாரம் பண்ணார் அப்படின்னு இந்த திருப்புகழ்ல விளக்கிறார் அருணகிரிநாத பெருமான். அதே மாதிரி மதிகெட்டு அறவாடி மயங்கி அற கதி கெட்டு அவமே கெடவோ கடவேன். இப்படி புத்தி கொஞ்சம் கூட உபயோகப்படாம மயலே கதி, மயல் கொண்டு எல்லாத்தையும் மோகம் கண்டு கெட்டு கடவேன்னு இருப்பேன் நானா, கடக்கேன் எப்படியோ கடக்கேன் அப்படின்னு நீ என்னை விட்டுடுவியா அப்படின்னு சொல்றார். இங்கேயும் இந்த அனுபூதியிலையும் நதி புத்திராங்கிறார். இந்த திருப்புகழ்லையும் காலகண்டன் உமாபதி தருபாலா காசி கங்கையில் மேவிய பெருமாளேங்கிறார். இன்னும் நீ ஏன் இதே அனுபூதி எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த கந்தர் அனுபூதியிலையும் அவர் சொல்றார், அத்திதி புத்திரர்கள் அந்த அசுரர்கள் எல்லாம் கொன்றையே, அது மாதிரி இங்க இங்க வேற வேற தப்பான பிலீஃப்ஸ் எல்லாத்தையும் அழிச்சு சரியான மதத்தை ஸ்தாபிச்சியே, அதுக்காக நீ வந்தையே அப்படிங்கிறார். மூணாவது, இங்கேயும் மயலை பத்தி மாயைய பத்தி அதுல கெட்டு நம்ம மெலிஞ்சு போகாம நீ என்ன கரையத்தனம்னு சொல்றார். இந்த திருப்புகழ்லையும் அப்படியே இந்த திருப்புகழுடைய சாரமதி சாரமா அந்த அனுபூதி அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிறதுனால அந்த வாதில் வென்ற திருஞான சம்பந்தனே முருகனா நீயே திருஞான சம்பந்தனா வந்தேன்னு அதுக்கும் பிரமாணமா இந்த Thirupugazh இருக்கு திருஞான சம்பந்தருடைய சரித்திரத்துக்கு. அப்படி அழகான ஒரு Thirupugazh. திருப்புகழ்ல பொதுவா பக்தி விஷயம் மட்டும் இருக்கும்னு கிடையாது, ஒரு விளாம்பழத்தை பத்தியும் இருக்கும். விளாம்பழத்தை திங்கக்கூடிய ஒரு வேழங்கிற தேரைய பத்தி கத்துக்க முடியாது. அதே மாதிரி ஒரு மகானுடைய சரித்திரத்தை, திருஞான சம்பந்தருடைய ஒரு சந்தர்ப்பத்தை இதுல பொதிச்சிருக்கார். ஒரு விபூதி மாகாத்மியத்தை அவர் எடுத்து சொன்ன ஒரு இன்சிடென்ட் இந்த திருப்புகழ்ல தெரியறதுன்னா, அப்ப திருப்புகழ்ங்கிறது ஒரு பக்தி பிரதிபலிக்கிற ஒரு அழகான பாடல் மட்டும் கிடையாது, அறிவுக்கு ஒரு உணவா இருக்கக்கூடிய, அறிவு பசியையும் தீர்க்கக்கூடிய ஒரு மகோன்னதமான ஒரு அழகான ஒரு பொக்கிஷம் அருணகிரிநாத பெருமான் நமக்கு அருளி செய்தது. இத வந்து AamirKalyani ராகத்துல அனுபவிப்போம்.
Vezham unda viLankani adhupola meni kondu viyApagamayalUri nAlum mindargal pol miga ayarvAgi nAn unaindhu vidAdharuL purivAye. mAla andra maneesargal kazhuvEra vAdhil vendra sikAmani mayil veera kAla kaNtan umApathi tharubAla kashi gangaiyil meviya peruMAle. kashi gangaiyil meviya peruMAle nAn unaindhu vidAdharuL purivAye.
Saravana Bhava, Saravana Bhava, Saravana Bhava.